அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் 5ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கலாம். கடலுக்கு அடியில் செல்லும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடித்து தாக்கி அழிக்கும் MH-60 Romeo Seahawk ரக அதிநவீன ஹெலிகாப்டர்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இதோட மதிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று $2.6 பில்லியன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ தினமணியில் வந்து $2.6 பில்லியன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா $2.4 பில்லியன். ஸோ ஜிகே டுடேல $2.4 பில்லியன் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நடப்பு தேர்தலில் நாட்டிலேயே 100% வாக்குச்சாவடிகளை இணையதளத்துடன் இணைக்கும் ஒரே மாநிலம் திரிபுரா. மேற்கு வங்க மாநிலத்தில் முதல் முறையாக சீன மொழியில் பிரச்சாரத்தை மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தொடங்கியுள்ளது. 2019-2020 நிதியாண்டில் இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி 7.2% இருக்கும் என்று ஆசிய மேம்பாட்டு வங்கி கணித்துள்ளது. பீபாடி தொழில்சார் சாதனையாளர் விருது ரீட்டா மொரானாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக லோக் ஆயுக்தா முதல் தலைவராக பி தேவதாஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். கஃபே சயின்டிபிக் என்ற திட்டத்தை கேரளா அறிமுகம் செய்துள்ளது. மோடி அகைன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஆபாஸ் மால்டாகியர். சஃபோன் ஸ்வாட்ஸ் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் Manoshi Sinha Rawal. Prevention of blindness week April 1லிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. International day for mine awareness April 4ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஊலி நெக்டு ஸ்டாக் மற்றும் ஒயிட் பெல்லிடு ட்ராங்கோ என்ற இரண்டு புதிய பறவை இனங்கள் கேரளாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தமிழகத்தில் எந்த இடத்தைச் சேர்ந்த மலைப்பூண்டிற்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது? ஸோ தமிழகத்தில் எந்த இடத்தைச் சேர்ந்த மலைப்பூண்டிற்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது? கொடைக்கானல். ஸோ கொடைக்கானல் மலைப்பூண்டிற்கு புவிசார் குறியீடு வந்து கிடைச்சிருக்குது. சமீபத்தில் ஓய்வு பெற்ற மாலிக் ஃபெரோஸ்கான் எந்த மாநிலத்தின் தலைமை தேர்தல் ஆணையராக பணியாற்றினார்? ஸோ சமீபத்தில் ஓய்வு பெற்ற மாலிக் ஃபெரோஸ்கான் எந்த மாநிலத்தின் தலைமை தேர்தல் ஆணையராக பணியாற்றினார்? தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டோட தலைமை தேர்தல் ஆணையராக மாலிக் ஃபெரோஸ்கான் வந்து இருந்தாங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக ஓய்வு பெற்றாங்க. இவருக்கு 65 வயது வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ தேர்தலுக்கு அப்புறம் தான் புதிய ஆணையர் வந்து நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழகத்தோட தலைமை தேர்தல் அதிகாரி யார் அப்படின்னா சத்யபிரதா சாகு. இவர் வந்து தலைமை தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் அதிகாரி வந்து சத்யபிரதா சாகு. ஐக்கிய அரபு அமீரகத்தின் உயரிய விருதான சயீத் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ஐக்கிய அரபு அமீரகத்தின் உயரிய விருதான சயீத் விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
நரேந்திர மோடி. ஸோ பிரதமர் நரேந்திர மோடிக்கு தான் ஐக்கிய அரபு அமீரகத்தோட உயரிய விருதான சயீத் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை எவ்வளவு சதவீதம் குறைத்துள்ளது? ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை எவ்வளவு சதவீதம் குறைத்துள்ளது? 0.25%. ஸோ 0.25% வந்து ரிசர்வ் பேங்க் வந்து குறைச்சிருக்கிறாங்க. அதாவது repo rate, reverse repo rate அப்படின்னு சொல்லுவாங்க, இதை வந்து குறைச்சிருக்காங்க. ரெப்போ ரேட்டை வந்து 6.25%லேருந்து 6%ஆக குறைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டை வந்து 6%லேருந்து 5.75%ஆக குறைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஆண்டில் வந்து ரெண்டாவது முறையாக வந்து இந்த குறைப்பு நடவடிக்கையில் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து ஈடுபட்டிருக்குது. ஆல்ரெடி பிப்ரவரி 7ல் 6.5லேருந்து 6.25ஆக ரெப்போ ரேட்டை வந்து குறைச்சாங்க. ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டை வந்து 6.25லேருந்து 6.6ஆக குறைச்சாங்க. எப்போ அப்படின்னா பிப்ரவரி 7ல். இப்போ திரும்ப 0.25% வந்து குறைச்சிருக்காங்க. இந்த repo rate, reverse repo rate அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெப்போ ரேட் அப்படின்னா ரிசர்வ் பேங்க்ட மற்ற பேங்க்குகள் வந்து கடன் வாங்குவாங்க இல்லையா, அதுக்கான வட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுவே ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னா வர்த்தக வங்கிகள்கிட்ட இருந்து ரிசர்வ் பேங்க் வந்து கடன் வாங்கும், அதுதான் ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டோட்டலாக இந்த ஆண்டில் வந்து 0.5% வந்து குறைக்கப்பட்டிருக்குது டோட்டலாக. இந்திய கடற்படைக்கு எத்தனை அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க 45,000 கோடி மதிப்பில் புதிய திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்திய கடற்படைக்கு எத்தனை அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க 45,000 கோடி மதிப்பில் புதிய திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது? 6. ஸோ 6 அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து கட்டமைப்பு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு 45,000 கோடி மதிப்பீட்டில் ஒரு புதிய திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. ஆல்ரெடி 6 ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து பிரான்சால வடிவமைக்கப்பட்டு மும்பையில் மலேகான் கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டு வருகிறது. இப்போ புதுசாக 6 நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து கட்டுவது தொடர்பாக 45,000 கோடி மதிப்பில் வந்து புதிய திட்டம் உருவாக்கப்பட்டிருக்குது. மைத்ரி என்ற நீண்ட தொங்கு பாலத்தை உருவாக்கிய அமைப்பு எது? ஸோ மைத்ரி என்ற நீண்ட தொங்கு பாலத்தை உருவாக்கிய அமைப்பு எது? இந்திய இராணுவப்படை. ஸோ இந்திய இராணுவப்படை தான் மைத்ரி அப்படிங்கிற ஒரு தொங்கு பாலத்தை வந்து லே லடாக் பகுதியில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இது வந்து 40 நாட்களுக்குள்ள கட்டப்பட்டிருக்குது. ஓகேங்களா? 40 நாட்களுக்குள் கட்டப்பட்ட மிக நீண்ட தொங்கு பாலம் அப்படின்னு சொல்லலாம். சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லலாம். இதோட உயரம் எவ்வளவு அப்படின்னா 260 அடி. ஓகேங்களா? இதோட உயரம் 260 அடி. சிந்து நதியோட கட்டியிருக்காங்க. சிந்து நதியில வந்து கட்டியிருக்காங்க. IAIARD எந்த நாட்டில் அமைய உள்ளது? ஸோ IAIARD எந்த நாட்டில் அமைய உள்ளது? மலாவி. ஸோ ஆப்பிரிக்க நாடான மலாவில வந்து இந்த IAIARD வந்து அமைய போகுது. IAIARD அப்படின்னா என்ன அப்படின்னா India Africa Institute of Agriculture and Rural Development. So India Africa Institute of Agriculture and Rural Development அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஜான் ரிக்ஸ் கனடா சர்வதேச ஆரோக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ஜான் ரிக்ஸ் கனடா சர்வதேச ஆரோக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விக்ரம் படேல். ஸோ விக்ரம் படேலுக்கு தான் இந்த ஜான் ரிக்ஸ் கனடா கார்ட்னர் சர்வதேச ஆரோக்கிய விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவர் வந்து ஒரு மனநல மருத்துவர், ஹார்வர்ட் மனநல மருத்துவர், ஹார்வர்டில் மனநல மருத்துவராக இருக்கிறாரு. உலகில் முதல் முறையாக நாடு முழுவதும் 5G சேவை எந்த நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ உலகில் முதல் முறையாக நாடு முழுவதும் 5G சேவை எந்த நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? தென்கொரியா. ஸோ தென்கொரியாவில் தான் world first fully fledged 5G service வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னால் சீனாவில் வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொண்டு வந்தாங்க முதல் முதலாக. இப்போ உலகத்தில் நாடு முழுவதும் வந்து இந்த நாட்டில் தான் கொடுத்துருக்காங்க, தென்கொரியா நாட்டில். ஏப்ரல் 3 11 PMக்கு வந்து இந்த சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொரைன் எண்டோபீடியாஸ் என்ற புதிய என்சைம் எந்த அமைப்பின் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்? ஸோ மொரைன் எண்டோபீடியாஸ் என்ற புதிய என்சைம் எந்த அமைப்பின் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்? CCMB, centre for cellular and molecular biology. இந்த அமைப்போட ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஒரு புதிய என்சைமை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த CCMB வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. IOC இந்தியாவில் முதல் முறையாக BS6 petrol டீசலை எங்கு அறிமுகம் செய்துள்ளது? ஸோ IOC இந்தியாவில் முதல் முறையாக பாரத் ஸ்டேஜ் 6 பெட்ரோல் டீசலை எங்கு அறிமுகம் செய்துள்ளது? டெல்லி. ஸோ டெல்லியில் தான் IOC Indian oil corporation வந்து BS6 diesel பெட்ரோலை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி BS4லேருந்து இப்போ BS6க்கு வந்து மாறியிருக்கிறாங்க. ஏப்ரல் 2020 வந்து இந்தியா முழுவதும் கொடுக்க இவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. Global report on food crisis 2019 அறிக்கையின்படி எத்தனை நாடுகளில் மிக அதிகமாக பசியால் பாதிக்கப்பட்டுள்ளனர்? So global report on food crisis 2019 அறிக்கையின்படி எத்தனை நாடுகளில் மக்கள் மிக அதிகமாக பசியால் பாதிக்கப்பட்டுள்ளனர்? 8 நாடுகள். ஸோ 8 நாடுகளில் அதிக பசியால் வந்து பாதிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கை வந்து சொல்லுது. என்னென்ன நாடுகள் அப்படின்னா Afghanistan, Congo, Ethiopia, Nigeria, South Sudan, Sudan, Syria, Yemen. இந்த 8 நாடுகள் வந்து பசியால் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 53 நாடுகளில் 113 மில்லியன் மக்கள் வந்து கடுமையான பசியால் தாக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அதிகமாக 8 நாடுகள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரிப்போர்ட்டை வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்னா யுனைடெட் நேஷன்ஸ் மற்றும் யூரோப்பியன் யூனியன், இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து தான் வெளியிடுறாங்க. இந்த ரிப்போர்ட்டை வந்து தயாரிச்சது வந்து ஒரு 15 லீடிங் குளோபல் ஆர்கனைசேஷன் வந்து தயாரிச்சிருக்காங்க. ஒரு 15 ஆர்கனைசேஷன் வந்து சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், அடுத்து வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இதை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதை வெளியிட்ட அமைப்பு எது அப்படின்னா ஃபுட் செக்யூரிட்டி இன்ஃபர்மேஷன் நெட்வொர்க் FSIN அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு அமைப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தேசிய கடல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ தேசிய கடல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 5. ஏப்ரல் 5 தான் தேசிய கடல் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. நேஷனல் மேரிடைம் டே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஆண்டுக்கான தீம் என்ன அப்படின்னா Indian ocean and ocean of opportunity for. So Indian ocean and ocean of opportunity, இதுதான் இந்த ஆண்டுக்கான தீம் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எப்போ செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா 1964 ஏப்ரல் 5 வந்து இந்த மேரிடைம் டே வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ வந்து 56வது மேரிடைம் டே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்பதி பேச்சில் நேற்றைய கேள்விக்கு பதில்கள் பார்க்கலாம். 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? சீனா. உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? குருகிராம். இன்றைய கேள்விகள்: அல் நாகா 2019 கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? ஸோ அல் நாகா 2019 கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? அயோத்தி பிரச்சனை மத்தியஸ்தர் குழு தலைவர் யார்? ஸோ அயோத்தி பிரச்சனை தொடர்பான மத்தியஸ்தர் குழுவின் தலைவர் யார்? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.